அனைவருக்கும் வணக்கம். Naam tamilar katchi நிர்வாகிகளான Saattai duraimurugan, Idumpavanam Karthik, கோவை ரஞ்சித், காலப்பட்டி முருகன், தென்காசி இசை மதிவாணன், இளையான்குடி முருகன் விஷ்ணு ஆகியோருக்கு சொந்தமான வீடு மற்றும் இடங்களில் தேசிய புலனாய்வு அமைப்பான NIA அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் மற்றும் தேச விரோத சக்திகளுடன் தொடர்பு இருந்ததாக எழுந்த சர்ச்சையின் அடிப்படையிலேயே இந்த சோதனை நடைபெறுவதாக சொல்லப்படுகிறது. எந்த பதவியிலும் இல்லாத, வருமானத்துக்கு வேறு வழியும் இல்லாதவர்கள் இசுசுவிலும் இன்னோவாவிலும் ஆடியிலும் பவனி வந்தால் சந்தேகம் வரத்தானே செய்யும். அது தவிர தடை செய்யப்பட்ட இயக்கங்களை ஆதரித்து பேசுவது என்பது நாம் தமிழர் கட்சியினருக்கு வாடிக்கையான ஒன்றுதான். ஜம்மு காஷ்மீர் பிரிவினைவாத குழு தலைவனும் பயங்கரவாதியுமான யாசின் மாலிக்கை அழைத்து வந்து கூட்டம் நடத்தியவர்தான் Naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் Seeman. விடுதலை புலிகளின் ஆதரவு பற்றி சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எனவே இதுவே ரொம்ப தாமதமான நடவடிக்கைதான், எப்போதோ செய்திருக்க வேண்டிய ஒன்று. இருப்பினும் இன்றாவது நடக்கிறதே என நிம்மதி அடைவோம். ஆனால் ஒரு விஷயம், இந்த சோதனை Seeman வீட்டில் ஏன் நடைபெறவில்லை என்பது பெரிய கேள்விக்குறி. தம்பிகளான நிர்வாகிகள் வீட்டில் சோதனை நடத்திவிட்டு அண்ணன் Seeman வீட்டில் சோதனை நடத்தவில்லை என்றால் அந்த அவமானம் அவருக்கு மட்டுமல்ல, தேசிய புலனாய்வு அமைப்பான NIAவுக்கும் சேர்த்துத்தான். ஏனென்றால் உப்பு கறிக்கும் ஆமை கறிக்கும் கோழி இட்லிக்கும் இன்னும் யாழ்ப்பாண இறால் தொக்குவுக்கும் NIA அதிகாரிகள் விலை போய்விட்டதாக ஊரே பேசும். ஆகவே அண்ணன் ஆமையார் சீமானையும் தூக்கிச் சென்று மல்லாக்க போட்டு சோதனை செய்யுமாறு தேசிய புலனாய்வு அமைப்பினரை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.